மதுரையில் ஒரு நண்பரோட போய் ஒரு நல்ல அற்புதமான சைவ ஹோட்டலில் போய் வயிறார சாப்பிட்டோம். 200 ரூபான்னாலையும் 500 ரூபா பெறும் அந்த சைவ சாப்பாடு. அவ்வளோ அற்புதமான சாப்பாடு. கொஞ்ச நேரத்தில் தான் அவங்க மனைவி கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்தது. என்னங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். என்னங்க அப்படி சொல்கிறீங்க, சாப்பாடு நல்லா இல்லையா? என்னது இது, உங்கள் கையில் சாப்பிட்ற ருசி வருமாம்மா? என்னவோ ஹோட்டல் நடத்துகிறாங்க, 200 ரூபா பிடிங்கிறாங்களே தவிர சாப்பாடாக வச்சுக்கிறான், வேற வேறையாக இருக்குது சோறு. சாம்பார் ஊற்றுறான், பழைய பஸ் ஸ்டாண்டு ஓடுது, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு ஓடுது. ரசம்னு ஒன்று வச்சுக்கிறான், விரசமாக இருக்குது. ஊறுகாய் வச்சுக்கிறான், மூக்கை பிடிச்சிக்கிட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஏண்டா நல்லா இருக்குதுன்னு ருசிச்சு ருசிச்சு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டியே, இப்போ ஏண்டா மனைவிட்ட அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரமாவது அவன் சமையலை நான் புகழ்ந்தேன்னா அவள் சந்தோஷப்படுவாள்ல. உங்க கையால் சாப்பிட்ற ருசி வருமாமான்னு நான் சொல்கிறத அவன் நம்பி, ஆஹா என் சமையல்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுவாள்ல. இதுக்காக நான் நடித்தா என்ன தப்புன்னாரு நண்பர். இது நல்ல பாசாங்கு. ஆனால் பக்கத்து வீட்டில் குப்பை கொட்டுறது கெட்ட பாசாங்கு. இப்போ கண்ணபெருமான் செய்வது திருவிளையாடல். உடனே என்ன துரியோதனா, என்ன விஷயமாக வந்தாய்? நடக்கப் போகிற பாரத யுத்தத்தில் முடிவு செய்து விட்டாயா? முடிவு செய்து விட்டாயா? பாரத யுத்தம் நடக்கப் போகிறது. அப்படி நடந்தால் கண்ணா, நீ எங்களுக்கு நீ படைத்துணையாக வர வேண்டும். அதை கேட்டு போகத்தான் நான் வந்தேன். காலதாமதம் செய்து விட்டாயே துரியோதனா, காலதாமதம் செய்து விட்டாயே. உபப்ளாவியத்தில் இருக்கிற போதே பாண்டவர்களில் மூத்தவனாகிய தர்மபுத்திரனுக்கு வருகிற பாரத யுத்தத்தில் நான் படைத்துணை வருவதாக அவனுக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. தர்மனுக்கே முன்னாடி கொடுத்துட்டார். இன்று நான் கண் விழித்ததும் முதலில் பார்த்தது அர்ஜுனன். உன்னை பார்த்திருந்தால் உனக்காவது கொஞ்சம் சகாயம் செய்திருப்பேன். தர்மனுக்கு வாக்குத்தத்தம் செய்து விட்டேன். முதலில் பார்த்தது அர்ஜுனனாக இருக்கிறது. ஆகவே படைத்துணை தவிர வேறு ஏதாவது கேள் என்று கேட்ட உடனே துரியோதனன் கேட்டான் பாருங்க, அப்படியானால் கண்ணா, நான் கேட்கிற வரத்தை நீ தவறாமல் தர வேண்டும். நிச்சயமாக தருகிறேன், நிச்சயமாக சத்தியமாக தருகிறேன். அப்படி என்றால் வரப்போகிற பாரத யுத்தத்தில் நீ போர்க்கருவிகள் எதையும் தொடமாட்டேன் என்று எனக்கு வாக்கு தர வேண்டும் என்று கேட்டான் துரியோதனன். கண்ணபெருமான் வசமா மாட்டிக்கிட்டார். என்ன கேட்கிறான்? நான் தர்மர் வீட்டுக்கு விருந்துக்கு செல்வதாக நான் தர்மருக்கு நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்து விட்டேன். அழைப்பதற்காக அர்ஜுனன் வேறு வந்திருக்கிறான். எனவே நான் அந்த வீட்டில் தான் நான் விருந்து சாப்பிட போகிறேன் என்று சொன்னால் துரியோதனன், அப்படியானால் அந்த வீட்டிலே இலையில வைக்கிற எந்த ஒரு பொருளையும் நீ கை வைத்து உண்ணக்கூடாது என்றால் எப்படி இருக்குமோ அதே போல நீ அவர்களுக்கு படைத்துணை சென்றாலும் கூட எந்த படைக்கருவியையும் கையிலே நீ எடுத்து போரிடக்கூடாது என்று கேட்டுவிட்டானே துரியோதனன்.
ஆனால் மானிடன் நினைக்கிறான், நான் இறைவனையே வென்று விட்டேன். இரணியன் கூட அப்படித்தானே நினைச்சான். மரணமில்லாத வாழ்வு வேண்டும் என்று கேட்டான். ஆனால் பிரம்மதேவர் என்ன சொன்னார்? அப்படி ஒரு வரத்தை தர முடியாது. எந்தெந்த வழியில் உனக்கு மரணம் வேண்டாம் என்று நீ விரும்புகிறாயோ அந்த வழியில் உனக்கு மரணம் வராத வரத்தை நான் தருகிறேன் என்று சொன்ன உடனே மிகுந்த சாமர்த்தியமாக கேட்பதாக நினைத்து கொண்டு இரணியன் கேட்டான், நான் பகலில் சாகக்கூடாது, இரவில் சாகக்கூடாது. ஒருத்தன் சொன்னா, ரெண்டே ரெண்டு நேரத்தில் மட்டும் சூதாடாமல் இருந்தால் போதும்பா, நீ நல்லா இருப்ப அப்படின்னார். எந்த ரெண்டு நேரம்? கையில் காசு இருக்கும்போது, கையில் காசு இல்லாத போதுன்னா. இந்த ரெண்டு நேரத்தை தவிர வேற என்ன நேரம் இருக்குது? ஒன்று கையில் காசு இருக்கும், இல்லாட்டி இல்லாமல் இருக்கும். நீ இருக்கும்போதும் சூதாடாத, இல்லாத போதும் சூதாடாத. அதை சாதுரியமாக சமத்காரமாக சொன்ன வார்த்தை, ரெண்டே ரெண்டு நேரங்களில் மட்டும் நீ சூதாடாமல் இருந்தால் போதும். அதே போல் இப்போ இரணியன் கேட்குறான் என்னன்னு, பகலில் இரவில் கூடாது, வீட்டுக்கு உள்ளே வெளியே கூடாது, வானிலே மண்ணிலே கூடாது, மனிதர்களால் கூடாது, அரக்கர்களால் கூடாது, பறவைகளால் கூடாது, விலங்குகளால் கூடாது, வீட்டுக்கு உள்ளே கூடாது, வீட்டுக்கு வெளியே கூடாது, கொலைக்கருவிகளால் கூடாது. அப்படின்னா கிட்டத்தட்ட எந்த வழியிலும் மரணம் வரக்கூடாது என்பதை கிட்டத்தட்ட கேட்டுவிட்டான் என்றுதான் நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் கடவுள் அதற்கும் மேலானவர். என்ன நினைத்தார்? பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல், பகலும் இரவும் சந்திக்கின்ற வேளையில், வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வாசற்படியில், மனிதனாகவும் இல்லாமல் மிருகமாக இல்லாமல் இரண்டும் கலந்த வடிவில், எந்த கொலைக்கருவிகளும் இல்லாமல் கைவிரல் நகத்தால், வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியிலே இல்லாமல் மடியிலே போட்டு, அந்தரத்திலும் இல்லாமல் விண்ணிலும் மண்ணிலும் இல்லாமல் மடியில் போட்டு அவனை கொல்லுகிறார் என்று சொன்னால், ஏ மனிதா, நீ கடவுளை வென்று விடலாம் என்று நீ கனவு காணுகிறாய். ஆனால் கடவுள் எல்லாவற்றுக்கும் மேம்பட்டவன். Is the superior supreme power. அவனை வெல்ல யாரால் முடியும்? ஆனால் துரியோதனன் கேட்டான், நீ படைக்கருவிகளை தொடக்கூடாது என்று கேட்டான். அவ்வாறு படைக்கருவிகளை நான் தொடாமல் இருந்துவிட்டால் துரியோதனா வெற்றி கிடைத்து விடுமா உனக்கு? நான் படைக்கருவிகளே தொடாமல் இருந்தால் உனக்கு வெற்றி கிடைத்து விடுமா? படைக்கருவிகளை தொடாமலேயே உனக்கு வெற்றி கிடைக்காத வண்ணம் செய்ய என்னால் முடியாதா? பார்க்கிறாயா என்று சொல்லி படைக்கலன்களை தொடாமல் செய்துவிட்டால் வெற்றிக்கனியை பறித்து விடலாம் என்று முட்டாள்தனமாக கணக்கு போட்ட மூட துரியோதனனுக்கு படைக்கலன்களை தொடாமலும் கூட பாண்டவர்க்கு வெற்றியை தேடித்தர முடியும் என்று நிரூபித்து காட்டுவதற்காக கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்களே இன்றைய சொற்பொழிவினுடைய சாராம்சம் என்பதை நான் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். படைக்கலன்களை தொடாமல் போய்விட்டால் நீ வெற்றி பெற்று விடுவாய். அப்படி பெறா தொடாமலேயே பாண்டவர் வெற்றி பெற்று விடுகிறார்கள் பார்க்கிறாயா என்பதற்காக கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் தான் இன்றைக்கு நம்முடைய பேச்சினுடைய கருப்பொருள். பெரியோர்களே, அவருடைய திருவிளையாடல் முதலிலே எங்கே தொடங்குகிறது என்று கேட்டால், அவர் நினைத்தார் கண்ணபெருமான், என்னை படைக்கலன்களை தொடக்கூடாது என்று வரம் வாங்கிவிட்டான். இவன் சார்பில் இருக்கின்ற படைக்கலன்களை கூட சிலர் தொடாதவாறு செய்துவிட்டால் என்ன என்று கண்ணபெருமான் தொடங்கிய திருவிளையாடல்களில் முதல் கட்டம் விதுரருடைய வீட்டிலே போய் தங்கியது. தூது புறப்படுகிறான். பாண்டவர்கள் கண்ணபெருமானை தூதாக அனுப்புகிறார்கள். முந்தூர்வம் பணிக்குடியோன் மூதூரின் அடைந்து உழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டின் திறம் வேண்டு நாடு ஒன்று நல்கானாகில் 5 ஊர் வேண்டு, அவை மறுத்தால் 5 இல்லம் வேண்டு, அவை மறுத்தால் அடுப்போர் வேண்டு. இதுதான் கண்ணபெருமான் சொல்லி அனுப்பிய தூதினுடைய நாம்ஸ். இதுதான் அந்த விஷயம். கண்ணபெருமான் வருகிறார். ஒவ்வொருவருடைய அரண்மனையும் காட்டி, இது யாருடைய அரண்மனை, இது யாருடைய அரண்மனை, இது யாருடைய அரண்மனை, இது துரியோதனன் அரண்மனை, இது என்னுடைய அரண்மனை, பீஷ்மர் என்னுடைய அரண்மனை, துரோணர் என்னுடைய அரண்மனை. ஒவ்வொருவரும் இது என்னுடைய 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 என்று சொல்லுகிறார்கள். எது உன்னுடையது? எது உன்னுடையது? உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம்? நாளைக்கு பார்க்க போறோம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம்பா? எல்லாம் சொந்தம்னு நாம நினைக்கிறோம். ஆனால் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்றார் திருவள்ளுவர். ஆணவம் என்பது ரெண்டு பகுதிகளை உடையது. ஒன்று நான் என்கிற அகம்பாவம், இன்னொன்று எனது என்கிற மமகாரம். அகங்காரம், மமகாரம். நான் நான் நான். இதை யார் செய்தது? இதை நான் செய்தேன், இதை நான் தான் கட்டினேன், அந்த அணையை நான் தான் கட்டினேன், அந்த பள்ளிக்கூடத்தை நான் தான் கட்டினேன். நான் என்ற எண்ணத்தை விட்டுடணும். நான் என்கிற எண்ணத்தை விட வேண்டும். ஒரு சாமியார் அவங்க சீடர்களுக்கெல்லாம் பாடம் நடத்திக்கிட்டே இருந்தார். கடைசியில் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். மாணவர்களே, சொர்க்கத்துக்கு யார் போவார்கள் சொல்லுங்கள்னு சொன்னார். எல்லாரும் கம்முன்னு இருந்தாங்க. ஆனால் அந்த சாமியார் தங்கி இருக்கிற மடத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வேலைகளெல்லாம் செய்கிற வேலைக்கார பையன் சொன்னான், நான் போனால் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னா.
நாங்கள் குருநாதரிடம் தினந்தோறும் நாங்கள் வேதங்களை எல்லாம் பாடம் கேட்கிறோம், எங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியாத அந்த துணிச்சல் மடத்தை கூட்டி பெருக்கிற, நீ போனால் போவாயா? ஆமாம், நான் போனால் நான் போவேன் அப்படின்னா. ஆசிரியர் சொன்னார், முட்டாள் சீடர்களா, அவன் சொன்னதனுடைய உட்பொருள் என்ன தெரியுமா? நான் போனால் போவேன் என்றால் என்ன பொருள்? நான் என்கிற எண்ணம் ஒருவன் மனதை விட்டு எப்பொழுது நீங்குகிறதோ அவன் சொர்க்கத்துக்கு செல்லுவான் என்பதைத்தான் நான் போனால் போவேன் என்று அவன் சொன்னான். இல்லையா? என்னுடையது என்ற எண்ணத்தை கூட விட்டுடணும். என்னுடையது என்னுடையது என்னுடையது, எது உன்னுடையது? எது உன்னுடையது? குடியாத்தம் பாண்டி நகர் 35ஆம் கதவிலக்கு எண்ணில் வசிக்கின்ற SEENISAMBATH அவர்களாகிய உங்களுக்கு இன்னாராகிய நான் என் மனப்பூர்வமாக எழுதி கொடுத்த அக்கும் தொக்கும் இல்லாத சொத்த விக்கிரிய பத்திரம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து எல்லாம் பத்திரம் எல்லாம் எழுதி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம். எவ்வளோ நாளைக்கு? 70 வயசு ஆகி போச்சு. இன்னும் 5 வருஷமோ 2 வருஷமோ 1 வருஷமோ ஒரு மாசமோ யாருக்கு தெரியும்? இந்த நரைச்ச முடி 60 வயசுக்கு மேலே நீ எப்பவும் புறப்படுறதுக்கு தயாராக இரு என்று சொல்லுவதற்காக யமன் அனுப்புகிற லாயர் நோட்டீஸ் தான் இந்த நரை. அவன் அப்போவே நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான், பி ரெடி, நான் எப்போ வேணாலும் வருவேன், எது மேலே வேணாலும் வருவேன், நான் பஸ்ஸில் வருவேன், லாரியில் வருவேன், கண்டெய்னர் லாரியில் வருவேன், மாட்டு வண்டியில் வருவேன், டூ வீலரில் வருவேன், எதில் வேணாலும் வருவேன். எரும வாகனம்னு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் எனக்கு எந்த வாகனம் வேணாலும் சரி நான் வருவேன், பி ரெடி. ஆனால் நாம் நம்புகிறோமா? தருமர்கிட்ட அறக்கடவுள் கேட்டார் இந்த நச்சு பொய்கை சருக்கத்தில் கடைசி கேள்வி, எது இந்த உலகத்திலேயே மிகவும் அதிசயமானது தர்மபுத்திரான்னு கேட்ட உடனே, இந்த உலகத்தில் கோடானு கோடி பேர் சாவதை பார்த்த பிறகும் கூட அந்த சாவு நமக்கு வரப்போவதில்லை என்ற எண்ணத்தோடு மனிதன் அன்றாட ஆசா பாசங்களில் கிடந்து அல்லல் படுகிறானே, இதுதான் இந்த உலகத்திலேயே மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்று தர்மபுத்திரர் சொன்னார். ஏமாளி தான், பட்டது அறிவாளி. ஆகவே இப்பொழுது எங்கே வருகிறார்? எல்லாம் என்னுடைய அரண்மனை, என்னுடைய அரண்மனை, என்னுடைய அரண்மனை என்கிறார்கள். விதுரர் ஒருவர் தான், கண்ணா இது உன்னுடைய குடில், உன்னுடைய குடில் என்கிறார். யாரு? இது உன்னுடைய குடில். கண்ணபெருமான் உள்ளே போயிட்டார். உள்ளே போன உடனே விதுரர் ஆனந்த கூத்தாடுகிறார். அடாடாடாடாடா, சில நடிகர் நடிகைகளை பார்த்த உடனே ரசிகன் அப்படியே என்னவோ ஜென்ம சாபல் அடைஞ்ச மாதிரி குதிப்பான். பார்த்துருக்கீங்களா? ரஜினியை போய் தொட்டுட்டான்னா ஐயோ தலைவர் கூட இருக்கிறன்றது என்னால் நம்பவே முடியலையே அப்படி இப்படின்னுமா. அந்த ஆளும் மனுஷன்தான், நாமளும் மனுஷன்தான். என்ன ஆண்டவன் சினிமாவில் நடிக்க வச்சு நீ ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பாதிப்பான்னு. 200 கோடி சம்பாதிச்சாலும் நான் தர மேலே தான் படுத்துன்னு தூங்குறேன்றார் அவர். அவரும் 4 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. அவர் என்னதான் 50 கோடி காரில் போனாலையும் அம்மாப்பேட்டையிலேருந்து பஸ் ஸ்டாண்டு தானே போக முடியும், அம்மாப்பேட்டையிலேருந்து ஏர்போர்ட் வரலையும் தானே போக முடியும். நான் டூ வீலர்லேயும் அதே தூரம் தானே போகிறேன். அவர் கட்டுற 50 லட்ச ரூபாய் வாட்சும் நான் கட்டிக்கிற 15,000 ரூபாய் வாட்சும் ரெண்டும் ஒரே நேரத்தை தானே காட்டுது. அவர் பிஸ்னஸ் கிளாஸில் போனாலையும் நான் எக்கானமி கிளாஸில் போனாலையும் ரெண்டு பேரும் போய் ஒரே இடத்துல தானே இறங்க போகிறோம். பணம் மனிதனை மயக்குவதற்காக, அவன் நிச்சயமாக ஆசாபாசங்களை வென்றானா என்பதை காட்டுவதற்காக ஆண்டவன் அவனிடத்திலே பணத்தை கொடுத்து விளையாடுகிறான். நாம் அதில் மயங்கிட்டோம்னு சொன்னால் மீண்டும் பிறக்க வேண்டியதுதான். ஆனால் பட்டத்தார் மாதிரி எல்லாரையும் சூறைக்கு கொடுத்துட்டு போக முடியுமா? அது கொஞ்சம் மனோதிடம் வேணும். பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையைப் போல ஆறும் துறக்க அரிது. விதுரர் ஆணவ தாண்டவம் பாடுகிறார். முன்னமே பயின்றருளிய முதுபயோததியோ பன்னக ஆதிப பாயிலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை சுருதியோ கருதி நீ எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் என்றான். இந்த சின்ன குடிசை என்ன தவம் செய்திருந்தால் கண்ணா நீ எங்கெங்கே படுத்துறங்குவாய் தெரியுமா? பாற்கடலில் படுத்துறங்குவாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆதிசேடனாகிய பாம்பின் படுக்கையின் மீது படுத்துறங்குவாய் என்று கேட்டிருக்கிறேன். யுக முடிவிலே ஆலிலையின் மீது படுத்து உறங்குவாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். வேதங்களையே படுக்கையாக கொண்டு அதன் மீது உறங்குவாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த நான்கிலும் எதுவுமே என் குடிசை இல்லையே. அப்படி என்றால் என் குடிசையை நீ நாடி வந்திருக்கிறாயே, இந்த குடிசை என்ன தவம் செய்திருக்க வேண்டும் கண்ணா, கண்ணா, இந்த குடிசை என்ன தவம் செய்திருக்க வேண்டும் கண்ணா என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் பொங்க அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்குகிறார் விதுராழ்வார். கண்ணபெருமான் சாதாரணமாக அந்த வீட்டை தேர்ந்தெடுத்தாரு. அது காரணம் பின்னால வரப்போ. மறுநாள் பொழுது விடுகிறது. போகிற போது துரியோதனன் கண்ணபெருமானிடத்திலே முதல் கேள்வி என்ன, துரியோதனா நலமானா? அதெல்லாம் பின்னாலே. என்ன துரியோதனா மிகுந்த கோபத்தோடு இருக்கிறாய் போல இருக்கிறது. ஆமாம், என்ன கோபமாக இருந்தாலும் கேள், நான் வந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறேன், அதன் பிறகு உன் கோபத்தை தீர்க்கிறேன். அதெல்லாம் பின்னாலே. சரி, உன் கோபத்தை தான் முதலில் தீர்க்க, என்ன காரணம் சொல். என்னுடைய அஸ்தினாபுரத்திற்கு தூதனாக வந்த நீ, அரண்மனை விருந்தாளியாக இருக்கின்ற நீ, என்னுடைய அரண்மனையிலே வந்து தங்காமல் என்னுடைய சிறிய தந்தையினுடைய இல்லத்திலே சென்று தங்கி இருக்கிறாயே, அப்படி என்றால் என்ன காரணம் என்று கேட்டான். கேட்ட உடனே அவர் சொன்னார், துரியோதனா, உனது அரண்மனை எனது வீடு என்ற பேதமே எனக்கு கிடையாது. ஆனால் சாஸ்திரத்திலே ஒன்று சொல்லுவார்கள், அமைச்சனாக இருந்து அரசனுடைய பதவிக்கே குழிப்பறித்து நாட்டை அழிவு பாதையில் கொண்டு செல்லுகிற அமைச்சனும் நம்பர் 1, வயதில் பெரியவர்களாகிய சான்றோர்களின் அறிவுரையை காலிலே போட்டு மிதிப்பவனும் 2, செய்த நன்றியை மறப்பவனும் 3, நாலாவது உண்ட வீட்டிலேயே தின்ற அந்த உப்பை மறந்துவிட்டு உணவிட்ட வீட்டாரையே எதிர்த்து சண்டைக்கு செல்லுவதும் 4. அமைச்சராய் இருந்து அரசனுக்கு குடிபறிப்பவன், சான்றோர்களின் பேச்சை கேளாதவன், செய் நன்றி மறந்தவன், உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைப்பவன், இந்த 4 பேரும் மீள முடியாத நரகத்தில் கிடந்து உழலுவார்கள் என்பது உனக்கு தெரியாதா? தெரியுமல்லவா? அதனால் தான் நாடு கேட்டு வந்த நான் உன்னுடைய அரண்மனையிலே தங்கி உன்னுடைய உணவை உண்டு விட்டால் நாளை உன்னையே எதிர்த்து போர் புரிய முடியாமல் போய்விடும் அல்லவா? என்னதான் நீ படைக்கருவியை தொட வேண்டாம் என்று என்னிடத்திலே வரம் வாங்கி இருந்தாலும் உன்னை எதிர்த்து போரிட வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்கும் அல்லவா? ஆகவே தான் நான் விதுருடைய மனையிலே தங்கினேன் என்று சொன்னவுடனே சொல்லிவிட்டு, சரி பாண்டவர்களுக்கு உரிய ராஜ்யத்தை கொடு, வேறு விஷயம் உண்டான்னா. என்ன துரியோதனா, என்ன பேச்சு பேசுகிறாய்? 12 ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசம் முடித்துவிட்டு வந்த பிறகு அவர்களுக்குரிய தாயபாகத்தை அவர்களுக்கு தருவதாக நீ சொன்னாய் அல்லவா? அதெல்லாம் பின்னாலே. வேண்டாம் துரியோதனா, இப்படியெல்லாம் நீ பேசாதே, அவர்களுக்குரிய தாயபாகத்தை கொடுத்து விடு. வேறு விஷயம் உண்டா? அது முடியாவிட்டால் 5 பேருக்கு 5 ஊரையாவது கொடு. வேறு விஷயம் உண்டா? என்ன 5 பேருக்கு 5 ஊர் கூட தரமாட்டாயா? தருமனுக்கு சேலம், பீமனுக்கு ஈரோடு, அர்ஜுனனுக்கு திருப்பூர், நகுலனுக்கு கோயம்புத்தூர், சகாதேவனுக்கு பாலக்காடு. 5 பேருக்கு 5 ஊரையாவது கொடுன்னு தானே கேட்டேன். வேறு விஷயம் உண்டா? சரி, அதுவும் வேண்டாம் துரியோதனா, 5 பேருக்கு 5 வீடுகளையாவது கொடு. 5 பேருக்கு 5 வீடுகளையாவது கொடுன்னா ஊசி முனை நிலம் கூட நான் தரமாட்டேன்.
ஊசியை ஊன்றினால் அது என்ன ஒரு புள்ளியம்மா? அந்த புள்ளி அளவு நிலம் கூட தரமாட்டேன் என்று சொன்னானே, அதனால் தான் 6 அடி நிலத்துக்கு அவசரப்பட்டு போய் படுத்து கொண்டான் துரியோதனன். தந்திருக்கலாம், 5 பேருக்கு 5 ஊரையாவது தந்திருக்கலாம், 5 பேருக்கு 5 வீடுகளையாவது தந்திருக்கலாம். எதையுமே தர மறுத்தான் பாருங்க. அந்த ஆணவம் தான் அவனுக்கு படுகுழியை சம்பாதித்து கொடுத்தது. கண்ணபெருமான் என்ன செய்தார்? கோபமாக அங்கிருந்து வெளியேறிவிட்டார். ஆனால் போவதற்கு முன்னால் ஒன்று சொன்னார். தருமன் சொன்னபடி பாதி ராஜ்யம், 5 ஊர், 5 வீடு, இவை மறுத்தால் போர் வேண்டி என்று சொல்லி அனுப்பியிருக்கிறான். அப்படி என்றால் வரப்போகிற பாரத யுத்தத்தில் போருக்கு வருகிறேன் என்று என் கை மீது சத்தியம் செய்து தா என்று கண்ணபெருமான் கேட்டபோது துரியோதனன் சொன்னான், மானங்கட்ட அந்த பாண்டவரின் கேடுகட்ட தூதனாகிய உனக்கு, இழிந்த பிறப்பை உடைய உனக்கு உன் கையை அடித்து நான் சத்தியம் செய்து தருவதா? அரசர் குலத்திலே பிறந்த மாணிக்கம் போன்ற நான் ஒரு கேவலம் இழிந்த பிறப்பை உடைய உன்னுடைய கையிலா நான் கையை அடித்து சத்தியம் செய்வது? பாண்டவர்கள் மானங்கட்டவர்கள். தந்தையர் ஐவர், தாயர் இருவர். கட்டிக்கொண்ட பெண்ணாவது என்றா ஒழுங்காக ஒரு தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்தவளா என்று பார்த்தால் அவளும் நெருப்பிலே இருந்து தோன்றியவள் என்று என்னென்னவோ சொல்லுகிறார்கள். நீயும் பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம், பெண் என்றும் பாராமல் பூதகியை கொன்றவன் நீ. ஆகவே உன்னுடைய கையை அடித்து நான் சத்தியம் செய்து தரமாட்டேன் என்று கோபமாக பேசியவுடன் கண்ணபெருமான் அங்கிருந்து வெளியேறி விடுகிறார்.